நண்பர் அஜித் மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு போகலாம்.
thalapathyvijay முன்னாடி ஒரு ஸ்டேஜில் சொன்ன டைலாக் தான் இது. அதாவது நான் வந்து ரொம்ப புவராக ட்ரெஸ் பண்ணின்னு வரேன், அதனால் இந்த தடவை நம்ம நண்பர் அஜித் மாதிரி ட்ரெஸ் பண்ணின்னு போகலாம் அப்படின்ட்டு அவர் அந்த காலத்துலேயே வந்து நோட்டீஸ் பண்ணி சொல்லியிருக்காரு. நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும் அஜித் எப்படி ட்ரெஸ் பண்ணுவாருன்ட்டு. இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு பிக்சர் வந்து வைரலாக ஓடின்னு இருக்குது. 2-3 பிக்சர் ஆக்சுவலி. அவர் வந்து ஷாலினி மேடம் கூட எங்கேயோ டின்னருக்கு போயிருக்காரு போல இது. எந்த இடத்துல இருக்கிறாங்கன்னு தெரியல. பார்த்தா அசர்பைஜானில் நம்ம விடாமுயற்சியுடைய ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சிட்டு ஏதோ ஒரு ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்து சாப்பிட்றாங்க போல இருக்குது. அந்த ஒரு பிக்சர் மாதிரி தான் தெரியுது. முன்னாடி ஒரு சின்ன ஒரு கேக் ஒன்று வச்சுன்னு உட்காந்துருக்காரு. எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு டெசர்ட் சாப்பிட்றாரு போல இருக்குது. இல்லைனா டயட்டில் இருக்காரான்னு தெரியல. ஏன்னா அவர் விடாமுயற்சிக்காக ரொம்ப வெயிட் எல்லாம் குறைச்சதா வெளியில் ஒரு டாக் ஒன்று ஓடின்னு இருக்குது. இந்த ஒரு ஃபோட்டோவோட இந்த ரெண்டாவது இந்த பிக்சர் பார்க்கும்போது எனக்கு வந்து ஒரு இமேஜினேஷன் வருது. விடாமுயற்சி வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சோ, ரொம்ப டைம் ஆகி போச்சோ, is it late அப்படின்ற மாதிரி அந்த வாட்சை பார்த்து யோசிக்கிறாரு. நம்மளுக்கு ஒரு க்ளூ கொடுக்குறாருன்னு நினைக்கிறேன். விடாமுயற்சிக்கு நேரம் ஆயிடுச்சு தம்பிகளா அப்படின்ட்டு. எப்படி இருந்தாலும் விடாமுயற்சி வந்ததுன்னா பயங்கர வேற லெவலில் ஒரு ஹிட்டாக தான் இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது.